இது ரொம்ப பேர் வந்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஏதோ கலவரத்தினால் குண்டு வைக்கப்பட்டதுன்னு தான் பரவலாக பேசப்படுது. ஆனால் அது உண்மை அல்ல. இது இந்து முஸ்லீம் கலவரம் அல்ல. ஒட்டுமொத்த இஸ்லாமிய பெயர் தாங்கிய அடிப்படை பயங்கரவாத அமைப்புகள் வந்து காவலர்களே அச்சுறுத்தணும். நம்ம சுதந்திரமா உலா வரணும் தமிழ்நாட்டுக்குள்ள. அப்ப காவலர்கள் எல்லாம் பயங்காட்டினா மட்டும்தான் நம்ம வந்து ஃப்ரீயா வந்து போக முடியும் என்பதற்காக காவலர்களுக்கும் இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுக்குமான பிரச்சனை தான். அங்க இந்து முஸ்லீம் கலவரம் இல்லை. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, B1 காவல் நிலையம் கோயம்புத்தூர்ல B1 காவல் நிலையம் பக்கத்துல ஒரு கடை வீதி பகுதியில அல்லுமா, அன்னைக்கு அந்த அல்லுமானா யாருக்குமே தெரியாது. அந்த அல்லுமா அப்படின்னாலே அது யாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது. 3 பேர் பைக்கில் வர்றாங்க. 3 பேர் பைக்கில் வரையில ஒரு காவல் டைரக்டர் எஸ்ஏ ஒருத்தர் இருக்கார், சந்திரசேகர். அவர் என்ன செய்யறாரு, 3 பேர் வண்டியில வர, அது ஒன்வேல வரா, நீ நிப்பாட்டுன்னு அவன் சொல்றான், நாங்கள் அந்த அல்லுமா அமைப்புல சேர்ந்தவங்க, நான் வந்து இங்க ஒரு பக்கத்துல ஒரு அவங்க எப்பயுமே திடீர்னு கூடுவாங்க, திடீர்னு கலைஞ்சு போவாங்க. அந்த அடிப்படைவாதிகள் அவங்களை இங்க யாருமே கேட்க முடியாது, கேள்வி கேட்க முடியாது. அந்த அடிப்படைவாதிகளை கேள்வி கேட்க முடியாது. இது என்னன்னா ஒரு எழுதப்படாத சட்டம். அது திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் வந்துட்டாலே அது அவங்க எங்க வேணாலும் அசம்பிள் ஆகலாம், எங்க வேணாலும் கலையாம். அந்த காலகட்டங்களில் திமுக ஆட்சி காலத்துல அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு 3 பேர் போறாங்க. அப்ப ஒரு எஸ்ஏ சந்திரசேகர் மறைக்கிறார். மறைச்சு வண்டி சாவி எடுத்துறாரு. வண்டி சாவி எடுத்துட்டு அவர் காவல் நிலையம் வந்துடுறாரு. காவல் நிலையம் வந்தோடனே அங்க ஒரு வாக்குவாதம் நடக்குது. அந்த 3 பேர்ல வாக்குவாதம் நடக்குது. வாக்குவாதம் நடக்கிறப்ப காவலர் வந்து அப்ப இன்ஸ்பெக்டர் வந்துடுறாரு. இன்ஸ்பெக்டரும் வந்து அந்த B1 காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர்னு சொல்றாரு, சாவியை கொடுத்து விடுப்பா அப்படின்னா, சார் 11 வண்டியை நான் பிடிச்சிருக்கேன் இது வரைக்கும், இவங்க ஒரு வண்டியை மட்டும் முடியாதனால அந்த 3 பேர் வந்த ஆளுங்கள் வந்து அல்லுமாவை சேர்ந்தவர்கள் அந்த சந்திரசேகர் ஆய்வாளரை வந்து சத்தாய்க்கிறாங்க ஸ்டேஷனுக்குள்ளேயே வச்சு, போ வா போடா வாடான்னு பேசணும்னா இவர் அடிச்சு போடுறாரு. யாரு? சந்திரசேகர் ஆய்வாளர், டைரக்ட் எஸ்ஐ அவர் அடிச்சிடுறாரு. உடனே இவங்க என்னன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு அந்த காலகட்டங்கள்ல ஒரு செய்கை வச்சிருப்பாங்க அவங்க. இது மாதிரி காவலர்கள் வந்து இஸ்லாமியரை தாக்கிட்டாங்க, நான் வந்து இந்த மாதிரி கூட்டத்துக்கு நான் வந்த நேரத்துல நீ வழிமறிச்சு அடிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறாரு. அப்பதான் 1997 நவம்பர் 29ஆம் தேதி இந்த நிகழ்ச்சி நடக்குது. அந்த நவம்பர் 21ஆம் தேதி வந்து உக்கடம்ன்ற ஒரு பகுதியில இந்த இன்சிடென்ட்டுக்கும் அந்த போக்குவரத்து காவல் ஆய்வாளர் செல்வராஜுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. ஒரு போலீஸ் அடிச்சுட்டாரு, அந்த போலீஸுக்கு ஒரு பயத்தை காட்டணும், அது கண்ணுல எந்த போலீஸ் கிடைக்கிறாங்களோ அவங்களை கொலை பண்ணணும், இவங்களுடைய வேலை. அப்ப என்ன செய்யறாங்க, இவங்க போறாங்க. அப்போ அவரு உக்கடம் பகுதியில் ஒரு டிராபிக் போலீஸ் பாவம், அவர் நின்று அவர் டிராபிக் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவரை கொலை பண்றாங்க. யாரு? இந்த அல்லுமா குரூப்பு கொலை பண்றாங்க.
இதுல கொலை பண்ணோடனே ஒரு பதட்டம் ஏற்படுது. பதட்டம் ஏற்பட்டோன்னே எல்லாரும் வர்றாங்க. அந்த பகுதியில் அருந்ததி சமூக மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி உட்கடம் பகுதி. அப்ப அந்த மக்கள் எல்லாருமே வந்து கவலைப்படுறாங்க, இந்த பயங்கரவாதிகள் தன்னுடைய பேரை உலகளையே செய்ய அல்லுமா என்ற பேரை வெளியே சொல்லணுன்றதுக்காண்டி சத்தமா சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, அவர் கொலை செஞ்சுட்டு, செல்வராஜ கொலை செஞ்சுட்டு நெஞ்சில், அவருடைய நெஞ்சில கத்தில பிறை வரைகிறாங்க. ஸ்டார் பிறையை வரைஞ்சிட்டு போறாங்க. இதை வரைஞ்சிட்டு போறாங்க. ஒரு காவலர் ஒரு டியூட்டி நேரத்துல கொலை செய்யப்படுறாரு. அப்ப காவலர்கள் வந்துடுறாங்க, மக்கள் கூடுறாங்க. அப்ப வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அப்ப சிட்டிங் எம்எல்ஏ யாருன்னா சிடி தண்டாயுதபாணி, சண்டாயுதபாணி, ராமநாதன் போன்ற திமுக அமைச்சர்கள்லாம் வந்துடுறாங்க. அப்ப பேச்சுவார்த்தை பண்றாங்க. பேச்சுவார்த்தை பண்றப்ப என்ன ஆகுது, அப்ப இந்த பாடியை எடுக்க விடாம இருந்தாங்க. அப்ப பேச்சுவார்த்தை பண்ணி உண்மை குற்றவாளிகள் வந்தாதான் நாங்க பாடி எடுக்க விடுவோம்னு சொல்லி எல்லா காவலர்களும் வேலை நிறுத்தம் வரைக்கும் போயிடுறாங்க. வேலை நிறுத்தம்ன்றது காவலர்கள் கிடையாது. ஒரு டியூட்டியில இருந்த ஒரு செல்வராஜ் கொலை செய்யப்பட்டிருக்காரு, நாங்க யாரும் வேலைக்கு போக மாட்டோம்னு சொல்லி அவங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அந்த ஏஆர் போலீஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, அவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. அன்யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் எல்லாரும் வந்துடுறாங்க. அந்த பாடி எடுக்காம பிரச்சனை பண்றாங்க. இப்போ அந்த சிட்டிங் எம்எல்ஏ சிடி தண்டாயுதபாணி வந்துடுறாரு. அடுத்து ராமநாதன் அந்த ஏரியா எம்பி வந்துடுறாரு. எல்லாம் பேச்சுவார்த்தை போகுது, அப்படியே போயிட்டே இருக்கு. அப்போ உடனே கலைஞர் என்ன சொல்றாருன்னா, இதை கூல் பண்றதுக்காண்டி 20 லட்ச ரூபா அவார்டு அறிவிக்கிறார். இந்த இறந்த குடும்பத்துக்கு 20 லட்ச ரூபா கொடுத்த உடனே இதை வந்து அந்த மார்ச்சரியில வச்சு இவங்களை அந்த இறந்தவங்க குடும்பத்துக்கு சொல்றாங்க. அப்ப இவங்க அந்த இறந்த குடும்பமும் காவலர்களும் இதை ஒத்துக்கல. அப்ப தள்ளுமுள்ள ஆயிருது. சிடி தண்டாயுதபாணியை தள்ளி விட்டுறாங்க, அடிதடி ஆயிருது. நாங்க அவனை கொலை பண்ணிட்டு 20 லட்ச ரூபா கொடுத்தா நீங்க ஏத்துக்கிறீங்களான்னு காவலர்கள் கேட்கறாங்க. நீங்க விளைவிக்கங்க, இதுல தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு அந்த கோட்டமேட்டு பகுதியில அவங்க கூடியிருக்க பகுதிக்கு இவங்க நுழையிறாங்க. அப்ப இராணுவம்லாம் வந்துடுறாங்க. அப்ப அந்த காவலர்கள் என்ன செய்யறாங்க, இந்த கொலை குற்றவாளிகள் அன்சாரி நினைக்கிறேன், அன்சாரி உட்பட்ட ஒரு 6 பேரு தான் உண்மையான குற்றவாளிகள். இவங்க கேட்கறது அவங்க ஜமாத்துல என்ன சொல்றாங்க, போலீஸ் இந்த எம்எல்ஏ எல்லாம் பேசி ஒரு முடிவு பண்ணி ஜமாத்துல இருந்து ஒரு 6 பேர் 5 பேரை கொடுத்துருவான், அவங்க சரண்டர் காமிச்சிட்டு இந்த கேஸை முடிச்சிடலாம்னு அவங்க பிளான் பண்ணது. அப்ப பிளான் பண்ணோடனே அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, சரி இது இவங்களோட டிமாண்ட் என்னன்னா, எங்களுக்கு பணம் வேணாம், உண்மையான குற்றவாளிகள் கொடுங்க. அந்த உண்மையான குற்றவாளி எங்க பதுங்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும், ஒரு பள்ளிவாசல்ல பதுங்கியிருக்காங்க, அவங்களே எங்களுக்கு பிடிச்சி கொடுங்கன்னு தான் இவங்க கேட்குறாங்க. 3 நாள் இந்த பிரச்சனை போகுது. இவங்க பொறுமை இழந்து இவங்களே போயிடுறாங்க, வெப்பனோட போயிடுறாங்க. யாரு, போலீஸே போயிடுறாங்க. அவங்க வந்து அங்கிட்டு இருந்து கல்லை கொண்டு எரிய, ஆயுதங்களை கொட்டி அங்கிருந்து அருவா கம்பு வச்சு எரிய இவங்க போனான்னா இதுல துப்பாக்கி சூடு நடக்குது. இந்த துப்பாக்கி சூட்டுல 16 இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறாங்க, இளைஞர்கள் கொல்லப்படுறாங்க அந்த துப்பாக்கி சூட்டுல. அதை போய் அவங்கள போய் ஆய்வு செஞ்சதெல்லாம் அவங்க உடம்புல பூரா ஆயுதங்கள் இருந்துச்சு. அவங்க கொலை பண்ணும் நோக்கத்தோட தான் இருந்தாங்க, அவங்க ஜிஹாதிகள். அப்ப 16 பேர் கொல்லப்படுறாங்க. இந்த பிரச்சனை அப்படியே